ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. ஸ்ரீ பராசர பட்டார்ய ஸ்ரீரங்கேஷ புரோஹிதः ஸ்ரீவத்சாங்கசுதः ஸ்ரீமான் ஸ்ரேயசே மேஸ்து பூயசே. நம்பெருமாள நாச்சியார் திருக்கோலத்துல நிறைய பேர் சேவிச்சிருப்பீங்கோ. பெருமாள் எவ்வளவு அழகா நம்ம தாயார் மாதிரி நாச்சியார் திருக்கோலத்துல அலங்காரம் பண்ணிட்டு இருப்பார். தாயார் மாதிரியே பெரிய ஜட போட்டுருப்பார். பெரிய குஞ்சலம் சாத்தின்றிருப்பார். நிறைய பூலாம் வந்து சாத்தின்றிருப்பார். ஆண்டாள் கொண்டை போட்டுருப்பார். நெத்தி சுட்டி போட்டுருப்பார். ராக்குடி போட்டுருப்பார். தன் காதில் ஜிமிக்கி போட்டுருப்பார். மூக்குத்தி போட்டுருப்பார். வைர அட்டிகை சாத்தின்றிருப்பார். கையில வன்கி சாத்தின்றிருப்பார். நிறைய நிறைய ரத்னங்களால் ஆன ஆபரணங்கள்லாம் சாத்தின்றிருப்பார். வட்டியானம் சாத்தின்றிருப்பார். நிறைய வளையெல்லாம் போட்டுருப்பார். காலில் மெட்டியும் கொலுசும் போட்டுருப்பார். அழகான தாயார் மாதிரி அழகான புடவை கட்டின்றிருப்பார். ஆண்டாள் மாதிரியே தன் திருக்கையில் கிளியை ஏந்தின்றிருப்பார். இந்த மாதிரி பெருமாள் ரொம்ப அழகா தாயார் மாதிரியே அலங்காரம் பண்ணிருப்பார். நிறைய பேருக்கு நம்பெருமாளுடைய நாச்சியார் திருக்கோலத்தை நேரையே சேவிக்கும் பாக்கியம் கிடைத்திருக்கும். பெருமாளுடைய முன்னழகு என்ன, பின்னழகு என்ன? கர்தம பிரஜாபதி பெருமாளுடைய பின்னழக பார்த்தே மயங்கி போனாராம். அவ்வளவு அழகா பெருமாள் அலங்காரம் பண்ணிட்டு இருக்கார். சரி, ஏன் பெருமாள் நாச்சியார் திருக்கோலத்துல இருக்கார்? அது முன்னாடி ஒரு கதை பார்க்கலாம். கூரத்தாழ்வானுடைய திருக்குமாரரான பராசர பட்டருக்கு ரங்கநாயகி தாயார்னாக்க ரொம்ப இஷ்டம். நிறைய ரங்கநாயகி தாயார் மேல நிறைய ஸ்லோகங்கள்லாம் எழுதினார். பெருமாள் யோசிச்சார், என்ன இந்த ஏன் ஸ்ரீ பராசர பட்டர் எப்ப பாரு வந்து தாயார் ரங்கநாயகி தாயார் பத்தியே நிறைய ஸ்லோகங்கள்லாம் எழுதின்னு இருக்கா, என்கிட்டயே வரமாட்டேங்கிறாளே அப்படின்னு யோசிச்சிருந்தாராம். சரின்னு ஒரு நாள் பெருமாள் தாயார் மாதிரி அலங்காரம் பண்ணியிருந்தாராம். நம்ம இப்ப நாச்சியார் திருக்கோலத்துல சேவிக்கிற மாதிரி.
சரி, பெருமாள் அர்ச்சகர் கிட்ட சொன்னாராம், பராசர பட்டரை கூப்பிடுங்கோ அப்படின்னு சொன்னாராம். சரின்னு அந்த அர்ச்சகர் பராசர பட்டரை கூப்பிட்டு வந்தாராம். பட்டர் சுவாமி நாச்சியார் திருக்கோலத்தில் இருக்கும் நம்பெருமாளை திருவடியிலேந்து திருமுடி பரியந்தம், திருமுடியிலேந்து திருவடி பரியந்தம் சேவித்தாராம். நம்பெருமாளை கேட்டாராம், என்ன பட்டர் சுவாமி, என்ன தாயார் மாதிரி நம்ம ரொம்ப அழகா இருக்கேனா அப்படின்னு கேட்டாராம். பட்டர் சுவாமி சொன்னாராம், தேவரின் அழகுக்கு என்ன குறைச்சல், ரொம்ப அழகா இருக்கீங்கோ, ஆனா வந்து ரொம்ப ஒரே ஒரு சின்ன குட்டி குறை இருக்கு அப்படின்னு சொன்னாராம். உடனே நம்பெருமாளுக்கு டவுட் வந்துட்டு, நம்ம எல்லாம் ஒழுங்குதான் மேக்கப் பண்ணிட்டு இருக்கோம், ஒருவேளை நம்ம வந்து நம்ம தாடியெல்லாம் நம்ம வந்து ஒழுங்கா ஷேவ் பண்ணிக்கலையா, அது வந்து ஒழுங்கா மேக்கப்லாம் போட்டுக்கலையா அப்படின்லாம் வந்து தண்ணியே தன்னை பார்த்துட்டாராம் பெருமாள். என்ன குறை அப்படின்னு நம்பெருமாள் பராசர பட்டர் கிட்ட கேட்டாராம். அதுக்கு பராசர பட்டர் சொன்னாராம், நாச்சியார் விழி விழிக்க ஒண்ணாது அப்படின்னு சொன்னாராம். அப்படின்னாக்கா என்னது? தாயாருடைய திருக்கண்களில் நிறைய காருண்யம் இருக்கும், தேவரீருடைய திருக்கண்களில் ரொம்ப அது வந்து ரொம்ப கொஞ்சமா இருக்கே, ஆனா வந்து கொஞ்சம் நிறைய கோபம் இருக்கே அப்படின்னு கேட்டாராம். இதை கேட்டு பெருமாள் ரொம்ப சந்தோஷப்பட்டாராம். தாயாரை யாரு பாராட்டினாலும் பெருமாளுக்கு ரொம்ப பிடிக்குமா. பெருமாள் திருக்கண்கள்ல கொஞ்சம் கோபம் இருக்கிறதுக்கும் காரணம் இருக்கு. அப்பதான் நான் ஹிரண்யகசிபு, ஹிரண்யாக்ஷன் அவள மாதிரி அசுரன் ராட்சசர்கள்லாம் ரொம்ப பயப்படுவா. பராசர பட்டருக்காகவே பெருமாள் நாச்சியார் திருக்கோலத்தை சேவை சாதிக்கிறார் அப்படின்னு பெரியவாலாம் சொல்லுவா. நம்ம எல்லாருக்கும் நம்பெருமாளுடைய நாச்சியார் திருக்கோல சேவையை நேரையே சேவிக்கும் பாக்கியம் கிடைக்கணும்னு நம்பெருமாளையும் ரங்கநாயகி தாயாரையும் எம்பெருமானாரையும் பராசர பட்டரையும் பிரார்த்திக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரரமணையே நமஹ.